வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, எல்லாம் வல்ல பழனாபுரி ஆண்டவனுக்கு அரோகரா, குருநாதர் அருணா பெருமானுக்கு ஜெய். கந்தர் அலங்காரம் பாடல் 23. தெய்வ திருமலை செங்கோட்டில் வாழும் செழும் சுடரே, வைவைத்த வேற்படை வானவனே மறவேன் உனை நான். ஐவர்க்கு இடம் பெற கால் இரண்டு ஓட்டி அதில் இரண்டு கை வைத்த வீடு குலையும் முன்னே வந்து காத்து அருளே. செங்கோடுனா திருச்செங்கோடு, செழும்னா செழுமையான செம்மையான, சுடர்னா ஜோதி, வைனா கூர்மை, வேற்படைனா வேல், ஐவர்னா ஐம்புலன்கள், வீடுனா உடம்பு, குலையும்னா அழியும். ரொம்ப அற்புதமான அலங்காரம். கண்ணீரில் நனைச்சு பாட வேண்டிய அலங்காரம். இந்த அலங்காரத்தை கண்ணீர் இல்லாமல் சொல்லவே முடியாது. முதல்ல என்ன சொல்றாருன்னா, முதல்ல எம்பெருமான் அவன் கருணையை எண்ணி எண்ணி இப்படி கருணையை சிந்திய எம்பெருமானே உன்னை நான் மறவேன். எப்படிப்பட்ட பெருமான்? தெய்வீகம் பொருந்தியதும் அழகானதுமான திருச்செங்கோடு என்ற திருமலைத்தலத்தில் அமர்ந்து அருள்பாலிக்கும் செம்மை மிக்க ஜோதியே, கூர்மையான வடிவேலை ஆயுதமாக கொண்ட அமரர் பெருமானே, உனை அடியேன் ஒருபோதும் மறவேன் ஐயனே. இது உறுதி சத்தியம். எனக்கு ஒரு வேண்டுகோள் உண்டு ஐயனே. என்ன? இரண்டு கால்களை தூண்களாக நிறுத்தி, இரண்டு கைகளை கொடும் கையாக பொருத்தி, தோல் கண் நாசி வாய் செவி என்னும் ஐம்பொறிகளுக்கு இருப்பிடமாகும்படி எழுப்பப்பட்ட இந்த வீடாகிய உடல் அழிந்து போவதற்கு முன்பு தேவரீர் அடியேனுக்கு முன் தோன்றி அடியேனை ஆட்கொண்டு காத்து ரட்சித்து அருள வேண்டும் ஐயனே என்று மிக இணக்கமாக நம் பொருட்டு நம் குருநாதர் எல்லாம் வல்ல எம்பெருமான் பழனிவேலிடம், கந்தவேலிடம், பழனாபுரி ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்கிற பாடல். பழனி ஆண்டவன் திருவடிக்கு சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவனே உனை மறவேன் மறவேன் மறவேன். குருநாதர் அருணா பெருமானுக்கு ஜெய். முருகாசனம்.